Hi hello guys, நான் உங்கள் PGS Anand. இந்த வாரத்தில் ஒரு செம்ம ஃபைட்டு யாருக்கு யாருக்கு அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் தான் ஒரு ஃபைட்டு. என்னென்ன ஃபைட் அப்படின்னா, அவர் நமக்கு ஃபைட்டுன்னு சொல்கிறத விட அவர் சொல்கிறாரு, சரி கமருதீன் ஃபஸ்ட்டு வாரத்துலேயும் கமருதீன் அப்படின்னு சொல்லி தான் அவர் பிரச்சனை. அதாவது கமருதீன் மேலே தான் விஜய் சேதுபதிக்கு கோபமானு தெரியல, எதுக்கு எடுத்தாலும் கமருதீன் அப்படி தான் அவர் சொல்கிறாரு. பட் இருந்தாலும் இந்த வாரத்துலேயும் நம்ம கமருதீன் மேலே விஜய் சேதுபதிக்கு பயங்கரமான ஒரு கோபம், ஃபைட்டுன்னு சொல்கிறத விட பயங்கரமான ஒரு கோபத்தோடு தான் இருக்கிறாரு நம்ம விஜய் சேதுபதி. எதனால் கோபப்படுறாரு அப்படின்னு தான் நமக்கும் தெரியல. பட் இருந்தாலும் ஆதிரை சொல்கிறாங்க, ஆதிரைனா இந்த வீட்டில் சேஃப்டிலாம் இல்லை சார், யாருக்குமே சேஃப்டி கிடையாது, அது யாரால் அப்படின்னா நம்ம கமருதீன் ஆளை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கமருதீனுக்கு பயங்கரமாக கோவம்ட்டு, சார் அப்படிலாம் இல்லை சார், நான் எதுக்கு எடுத்து இல்லை கமருதீன் தயவுசெய்து கொஞ்சம் சிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கமருதீன் கிட்டே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம Subiksha சார் ஃபஸ்ட்டு டாஸ்கில் இவங்க இப்படி இப்படிலாம் பண்ணாங்க, பட் இருந்தாலும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் சரியில்லை, அவங்கள ஆக்டிவிட்டீஸ்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுபிக்ஷாவும் பயங்கரமாக ஒரு கம்ப்ளைண்ட்டை நம்ம கமருதீன் மேலே சொல்லிட்டாங்க. உடனே கமருதீன் சும்மா இருப்பாரா? உடனே கமருதீன் எந்திரிச்சு, சார் நான் என்ன சார் பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க் வச்சுருக்கிறாங்களோ அல்லது ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்களோ எதுக்கு எடுத்தாலும் எல்லோரும் என் மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னால் என்ன சேஃப்டி கிடையாது, நான் என்ன பண்ணேன், ஆதிரையை தான் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க, நீங்கன்னா அதை செக் பண்ணி பாருங்கள், ஆதிரையை தான் ஏன் நான் அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கவே மாட்டேன், அது நான் சொன்ன மாதிரியும் என்னுடைய ஆக்டிவிட்டீஸை வச்சு என்னுடைய ஆக்டிவிட்டீஸை மற்றவங்கக்கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் பயங்கரமாக கோபத்தோடு நம்ம விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டார். பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி என்ன சொல்லுவார், ரெண்டு ஒரு பிரச்சனையும் தான், அதாவது இங்கே ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஆப்போசிட்டில் கமருதீன், ரெண்டு ஒரு பிரச்சனையும் கேட்டு சரி இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக கோபப்பட்டார். இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கமருதீன் நேம் தான் பயங்கரமாக இதாகிட்டு இருக்குது. அது என்னன்னே தெரியல. ஆனால் அவரோட கேம்ஸ்லாம் நல்லா தான் ப்ளே பண்ணுறாரு, பட் இருந்தாலும் கமருதீன் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுது. அவரோட நேம் தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த நீங்களே மக்கள் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீக் வரைக்கும் என்னென்னலாம் பிக் பாஸில் நடந்துச்சு அப்படின்னா அது பயங்கரமானது எல்லாமே நடந்தாலும் நம்ம கமருதீனுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போது அது அவரும் அவருடைய ஆக்டிவிட்டீஸு அவருடைய டாஸ்க் எல்லாத்தையும் நீங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. பட் எல்லோரும் இருந்தாலும் கமருதீன் நேம் மேலே மட்டும் தான் நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக ஒரு கோபத்தில் இருக்கிறாரு. என்னென்னு தெரியல மக்களை, நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொன்னால்தான் நல்லாயிருக்கும். ஸோ எதனாலன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். சரி, இப்போது நெக்ஸ்ட்டு, அதாவது இவ்வளோ தான் சிம்பிள், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு இது இருக்குது, அது யார் வர அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு ட்விஸ்ட்டு சொல்கிறேன். யார் வருவா அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அவரை பற்றி தான் நம்ம பார்ப்போம். அதாவது அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னெல்லாம் பண்ணார், என்ன ஆச்சுன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க. அதாவது VJS Anand சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரியா? டாடா பாய்.